திருவாரூர் நகரம் சென்றடைந்த திருஞானசம்பந்தர் முதலில் பெருமானை புகழ்ந்து எந்த பதிகமும் பாடவில்லை. பெருமானின் அடியார்களை நோக்கித்தான் ஒரு பதிகம் பாடுகின்றார். அந்த பதிகம்தான் யாது? அந்தமாய் உலகு ஆதியும் ஆயினான், வெந்த வெண்பொடி பூசிய வேதியன், சிந்தையே புகுந்தான் திருவாரூரம் எந்தை தானேனை ஏன்று கொளும் கோலோ. திருவாரூர் பெருமானை புகழ்ந்து அந்தமாக இருப்பவன், அதாவது அனைத்து உயிர்களுக்கும் முடிவாக இருப்பவன், அனைத்து உயிர்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் தோன்றுவதற்கு ஆதியாக இருக்கும் பெருமான், வெந்த வெண்பொடியை தனது திருமேனியில் பூசிக்கொண்டு காட்சியளிக்கும் பெருமான் எனது சிந்தையில் புகுந்துள்ளான். அவன் எனது சிந்தையில் புகுந்துள்ள காரணத்தினால் அந்த திருவாரூர் பெருமானை தரிசிப்பதற்காக அடியேன் இந்த திருவாரூர் நகரம் வந்தடைந்தேன். அந்த பெருமான் என்னை ஆட்கொள்வானா என்பதை திருவாரூர் பெருமானின் தலை சிறந்த அடியார்களாகிய நீங்கள்தான் எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அனுதினமும் திருவாரூர் பெருமானை சேவித்து அவனுக்கு பலவிதமான திருப்பணிகள் செய்யும் இந்த திருவாரூர் தலத்து அடியார்களின் பெருமையை கருத்தில் கொண்டவராக அந்த அடியார்களை நோக்கி வினவுகின்றார். அடியார்களே, திருவாரூர் தலத்து பெருமானின் திருத்தொண்டர்களே, பெருமான் என்னை ஏற்றுக்கொள்வானா? நீங்கள் தயவு செய்து அதை பெருமானிடம் கேட்டறிந்து எனக்கு சொல்ல வேண்டும் என்று திருஞானசம்பந்தர் இந்த பதிகத்தின் பாடல்களில் அவர்களிடம் விண்ணப்பம் வைக்கின்றார். பெருமானின் அடியார்கள் என்றால் அவ்வளவு உயர்ந்தவர்களாக திருஞானசம்பந்தர் கருதியதை நாம் இந்த பாடலிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது.